எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ என்ன அப்படின்னா, சர்க்கரை நோய் பற்றி அல்ல, ஒரு பொது நலன் கருதி இந்த வீடியோவை நாம் பார்க்குறோம். ஏனென்றால் நம்ம ஆளக்கூடிய அரசியல்வாதிகள், அதாவது நம்மை ஆளக்கூடிய தகுதி உள்ளவர்கள் யாருன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய நேரம் இன்னும் ஓராண்டு உள்ளது. இன்றைக்கு நடைபெறக்கூடிய இந்த அரசியல் களத்துல வந்து என்னென்ன நிஜங்கள் அப்படிங்கறத தான் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இந்த வீடியோவை போடுறேன். இந்த நாட்டினுடைய குடிமகன்கிறதுனால, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குடிமகன்கிறதுனாலையும் இந்த பதிவு வந்து ஒரு அவசியம் தேவை கருதி நான் போடுறேன். எனக்கு தெரிந்த உண்மைகளை என்னுடைய நேயர்களோடு, அதாவது உங்களோட நான் பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ஒரு மிக்க மகிழ்ச்சி இருக்கு. இதுல நாம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீட் தேர்வை வந்து கொண்டு வந்தது யார் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. நாங்கள் தேர்தலில் வெற்றி பெற்றால், அதாவது எம்பி எலெக்ஷன்ல மு க ஸ்டாலின் சொன்ன வாக்குறுதிகள்ல மிக முக்கியமான வாக்குறுதி என்னன்னா, நீட் தேர்வில் இந்த தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றால் நீட் தேர்வை நாங்கள் ரத்து செய்வோம். இது ரத்து பண்ண முடியுமா அப்படின்னா, இப்ப இருக்கிற கண்டிஷன்ல நூறு சதவீதம் பண்ண முடியாது. எந்த குறுக்கு வழியில போனாலும் இதை ரத்து பண்ண முடியாது. காரணம் என்னன்னா, அது சட்டம் ஆயிடுச்சு. சட்டமானதை ரத்து பண்றதுக்கு நீதிமன்றத்துக்கு கூட பெரும்பாலும் அதிகாரம் இல்லை. ஏன்னா இந்த சட்டம் வந்து அரசியல் சாசனத்துக்கு எதிரானது அல்ல. அதனால வந்து இதை ரத்து பண்ண முடியாது. இது ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும். சரி, இப்ப இதுல ஒரு சர்ச்சை என்ன அப்படின்னா, பரஸ்பரம் இவங்க பேசிக்கிறது என்னன்னா, அந்த நீட் தேர்வு ரத்து செய்யும் ரகசியம் என்ன அப்படின்னு நீங்க சொன்னீங்கல்ல, அந்த ரகசியம் என்னன்னு சொல்லுங்கன்னு இப்ப கேக்குறாங்க. இது வந்து நான் இது வந்து போட வேண்டிய ஒரு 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 கட்டாயம் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான். இது அரசியல் தான், இது நிச்சயமா அரசியல் தான். பட் அரசியல் இல்லை, பொதுநலனுக்கு பொதுநலன் கருதி நான் சொல்றேன். இந்த நீட் தேர்வுங்கிறது எதுக்கு கொண்டு வந்தது அப்படின்னா, இந்த தனியார் கல்லூரிகள் மருத்துவக் கல்லூரிகளுக்கு வந்து அனுமதி கொடுத்தாங்க ஒரு காலகட்டத்தில், காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருந்தே இருக்கு. தனியார் கல்லூரிகளுக்கு மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுத்தும் போது அந்த மருத்துவக் கல்லூரிகள் பாடம் நடத்தும் போது என்ன செய்யறாங்கன்னா, அவங்களுக்கு தகுந்த கொஸ்டினை போட்டு மார்க் வாங்காதையே பாஸ் பண்றதுனால படிப்பறிவே ஜாஸ்தி, மருத்துவ படிப்பே அந்த அறிவு அதிகம் இல்லாதவர்கள்லாம் பாஸ் பண்ணி போற நிலைமை ஏற்பட்டதுனால மருத்துவம் வந்து நலிவடைஞ்சு போயிட்டது. அதாவது போலி மருத்துவர்கள் மாதிரி ஆயிட்டது.
அதனால மத்திய அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் மருத்துவ கவுன்சில்னு ஒன்று இருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, அவங்க மெடிக்கல் கவுன்சில், அவங்க வந்து ஒரு பொது தேர்வு ஒன்று வைக்கிறாங்க. அகில இந்திய அளவில் ஒரு பொது தேர்வு வச்சு அதில் நுழைவுத் தேர்வு வச்சு அதில் பாஸ் பண்றவங்களுக்கு மட்டும் இந்த மருத்துவக் கல்லூரியில சீட் கொடுக்கலாங்கிற மாதிரி அவங்க ஒரு பிளான் பண்ணி அந்த இது ஆரம்பிச்சாங்க. அப்போ வந்து அந்த கூட்டணியில இருந்த கட்சி வந்து திமுக, கலைஞர் இருந்தார். அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர் ஸ்டாலினுடைய தகப்பனார் கலைஞர் இருந்தார். அப்போ அவர் உடனே அதை எதிர்த்தார். நீட் தேர்வை நாங்க அமல்படுத்தக்கூடாதுன்னாரு. இப்ப அவர் மன்மோகன் சிங் அவங்கள கூப்பிட்டு பேசும்போது அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அது இப்ப என்ன அது என்ன காரணம் அப்படின்னா, இவர் ஒத்துக்க வேண்டியதுக்கு என்ன காரணம்னா, அது வந்து அகில இந்திய அளவில் கொண்டு வரக்கூடிய ஒரு சட்டம். இப்ப கர்நாடகாவில் வந்து நீட் தேர்வை கொண்டு வரணும்னு அவங்க ஒப்புக்கும் போது இவர் வந்து மறுப்பு தெரிவிக்க முடியாது இல்லையா? இது இயற்கையான விஷயம் தானே, நியாயமான விஷயம் தானே. இப்ப தமிழ்நாடு அரசு மறுப்பு தெரிவிக்க முடியாது. ஏன்னா பக்கத்து மாநிலத்தில் நீ கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது அகில இந்திய அளவுல போடக்கூடிய ஒரு சட்டம். அது ஏத்துக்கிறவங்க ஏத்துக்கலாம். அது இவர் கலைஞர் என்ன சொன்னார்னா, கலைஞர் கலைஞர் என்ன சொன்னார்னா, கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருந்த போது அவர் என்ன சொன்னார்னா, மாநில அரசு நாங்க தமிழ்நாட்டில் இந்த நீட் தேர்வை அனுமதிக்க மாட்டோம், நீங்க நிர்பந்தப்படுத்தினால் நாங்க வந்து உங்களுக்கு கொடுக்குற ஆதரவு வந்து யோசிப்போன்னு இவர் சொன்ன உடனே மன்மோகன் சிங் என்ன செஞ்சிட்டாருன்னா, மாநில அரசு விரும்பினால் நீட் தேர்வை அமுல்படுத்திக்கலாம்னு ஒரு சரத்தை சேர்த்துட்டார். சேர்த்த வச்சவர் கலைஞர். இதுதான் சட்டத்துல செய்ய முடியும். சட்ட அறிவுள்ளவர்கள் அல்லது மூத்த அரசியல்வாதிகளுக்கு இது தெளிவாவே தெரியும். ஸ்டாலினுக்கும் தெரியும், எடப்பாடி எடப்பாடி தெரியுமாங்கிறது எனக்கு தெரியல, பட் தெரிஞ்சு பேசுறாரான்னு எனக்கு தெரியல. இதுல என்ன சிக்கல் ஆயிடுச்சுன்னா, அதை சேர்த்துட்டாங்க. அந்த பிரிவு சேர்த்தணும்னு தமிழ்நாட்டில் அமல்படுத்த முடியல, மற்ற மாநிலங்கள் எல்லாம் அமல்படுத்திட்டாங்க. தமிழ்நாட்டில் அனுமதி அனுமதிக்கவே முடியாதுன்ட்டார் கலைஞர். அவர் கொண்டு வரல. அதுக்கு பிறகு ஜெயலலிதா ஆட்சி காலத்திலையும் அதை அனுமதிக்கல. எங்க மாணவர்களுக்கு கல்வி எப்படி கொடுக்கணும்னு எங்களுக்கு தான் தெரியும், நீங்க எப்படி இந்த மாதிரி போடலாம்னு சொல்லி அந்த அம்மா அனுமதிக்கல. ஆனால் அந்த அம்மா இறந்த பிறகு எடப்பாடியும் அந்த கட்சியை சார்ந்தவர்களும் பிஜேபியினுடைய கைப்பாவை ஆயிட்டாங்க. அவங்க இந்த ஊழல்லாம் ஏற்கனவே தோண்டி வச்சுட்டாங்க. யார் யார் என்ன செஞ்சாங்கன்னு தோண்டி வச்சுட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்ட கூப்பிட்டு பேசும்போது அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் ஆதரவு கொடுத்தா எனக்கு கெட்ட பேர் வந்து நான் வெளிநடப்பு பண்ணிட்டேன்னு போயிட்டார். பதினோரு சீட் அவரு. அந்த பதினோரு சீட்டை எதிர்த்து வாக்கு போட்டிருந்தாருன்னா நீட் தேர்வு தமிழ்நாட்டில் அமலாயிருக்காது. இதுதான் சட்டம். இதெல்லாம் அறிவார்ந்தவங்களுக்கு புரியும். இதுதான் சட்டம். அவர் என்ன பண்ணிட்டாரு, வெளிநடப்பு பண்ண உடனே அவருடைய பலம் அங்க குறைஞ்ச உடனே பிஜேபி மெஜாரிட்டியா அந்த இதை பாஸ் பண்ணிட்டாங்க. நீட் தேர்வு சட்டமாக்கிட்டாங்க. சட்டமாக்கின பிறகு உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அதை ஏத்துக்க வேண்டியதா போயிடுச்சு. சட்டமாக்கிட்ட பிறகு ஏத்துக்குச்சு. அப்ப அந்த சட்டமாக்கிட்ட பிறகு இங்க அமல்படுத்துறாங்க.
இப்ப இவங்க அமல்படுத்தும் போது இவங்க வந்து அதை ஏத்துக்கலன்னு சொன்ன அந்த சரத்து நீக்கப்பட்டது. நீக்கப்பட்டு அது திருத்தம் செய்யப்பட்டது. எது மாநில அரசு விரும்பினால் ஏற்றுக்கொள்ளலாங்கிற அந்த ஒரு வரியை நீக்கிட்டு பிஜேபி அரசு அந்த நீக்கின சட்டத்தை சட்ட திருத்தம் பண்ணி அந்த வரியை நீக்கினதுனால தமிழ்நாடு அமல்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துருச்சு. இவர் ஸ்டாலின் என்ன சொன்னார்னா, நாங்கள் வெற்றி பெற்றால் நீட் தேர்வை ரத்து செய்வோம். அவர் சொன்னது நிஜம், உண்மை, நடக்கக்கூடியது. அது ரகசியமெல்லாம் ஒண்ணும் இல்லை. மத்திய அரசுல இவங்க வந்தா என்ன பண்ணுவாங்க, மீண்டும் ஒரு சரத்தை கொண்டாந்து அந்த சட்டத்தை கொண்டு வந்துருவாங்க. இவ்வளவுதான் மேட்டர். இது எல்லாத்துக்கும் தெரியும், எதிர்கட்சிக்காரங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சு அரசியலுக்காக இப்படி பேசுறாங்க. இந்த மாதிரி பேசுறது வந்து தவறானது. மக்களை திசை திருப்புவது, மக்களை தவறான வழியில் நடத்துவது. இப்ப அதை விட பெரிய சிக்கல்ல அவங்க போய் இப்ப சிக்கிட்டாங்க. இப்ப அவங்க பிஜேபியினுடைய நோக்கம் என்னன்னா, எல்லா மாநிலங்களும் கொஞ்சம் கொஞ்சமா கபலீகரம் பண்ணிட்டாங்க. இப்ப இங்க தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா முதல் எதிர்ப்பு இங்க இருந்து தான் வருது. இந்த கச்சத்தீவை கூட ஆரம்ப காலத்துல கலைஞர் வந்து தா இவர் சொல்றாரு, அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, வாபஸ் எப்படி சார் செய்ய முடியும்? செய்ய முடியாது. அந்த அம்மா வந்து தூக்கி எல்லாத்தையும் மிசாவில உள்ள போட்டு வச்சிருச்சு. ஸ்டாலின் உட்பட எல்லாம் உள்ள போயிட்டாங்க. அவர் இளைஞரா இருக்கும்போதே மிசாவில உள்ள போயிட்டார். அந்த கொடுமைகள்லாம் இப்ப இருக்கிற யாருமே அனுபவிக்கல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சாதாரண விஷயம் இல்லை. திமுகங்கிற மேலோட்டமா நீங்க பாத்தீங்கன்னா அது வேற மாதிரி, அதுக்குள்ளாரெல்லாம் நம்ம போக வேணாம். ஆனா நிஜமான அக்கறை, உண்மையான அக்கறை வந்து தமிழர்கள் நலன் மேல அந்த ஒரு கட்சியை தவிர வேற எந்த கட்சிக்குமே இல்லை. யார் எதிரிங்கிறத தேர்ந்தெடுக்கிறது தான் இப்ப இந்த எலெக்ஷன்ல முக்கியமான விஷயம். யார் எதிரி அப்படிங்கறத தேர்ந்தெடுக்கிறது தான் முக்கியமான விஷயம். பிஜேபி எடுக்கக்கூடிய சட்டங்கள் பூராமே வந்து நல்ல சட்டங்கள் தான், அதை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனா தற்காலத்துல வந்து தாழ்த்தப்பட்டவர்களோ பிற்படுத்தப்பட்டவர்களோ வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களோ மேல வர்றதுக்கு இந்த சட்டங்கள் உதவி பண்ணாது, மேலும் சிரமத்துக்கு தான் ஆளாக்கும். இப்ப கடந்த ஒரு ஆறு மாதம் ஆறு மாதத்துக்கு முன்னால கூட பவுன் ஒரு பவுன் எவ்வளவு வித்ததுன்னு உங்களுக்கு தெரியும். ஏழைகள் எப்படி இப்ப இன்னைக்கு என்ன ரேட் ஆயிரம் சொல்லிட்டோம். அது ட்ரம்ப் அரசாங்கம், இப்ப எந்த அரசாங்கம் வேணாலும் சொல்லிட்டோம். சாதாரண நிலையிலிருந்து நீங்க ஹோட்டல்ல சாப்பிட போனீங்கன்னா ஐநூறு ரூபாய்க்கு சாப்பிட்டீங்கன்னா குறைஞ்சது நூறு நூறு பர்சன்ட் ஐம்பது ஐம்பது ரூபா நீங்க ஜிஎஸ்டி கட்ட வேண்டியதா இருக்கு. ஒரு ஏழை ஒரு ஒரு காய்கறி வாங்கினா கூட இன்னைக்கு அங்க கூட வச்சிருக்கிறான், போன்பேன்னு வச்சிருக்கிறான். இதுல என்னன்னா நிறைய சுரண்டல்கள் நிறைய இருக்கு. ஏழைகள் கிட்ட நிறைய சுரண்டல்கள் இருக்கு. திமுக காலத்துல செய்த சாதனைகள்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, எக்கச்சக்கமா இருக்கு. ஊழல் மலிந்து விட்டது. ஊழல் நிறைய சார். சார் ஊழல் இல்லாத அரசியலே இல்லை சார். ஊழல் இல்லாத எப்படி அரசியல் பண்ண முடியும்? எல்லாம் எவ்வளவு பேர் இப்ப பாருங்க, எவ்வளவு சிரமப்படுறாங்க பாருங்க. மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு எல்லாம் சிரமப்படுறாங்க பாருங்க. நீட் தேர்வின் ரகசியம் இதுதான். திமுக அந்த காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றிருந்தால் கண்டிப்பாக நீட் தேர்வு ரத்தாயிருக்கும். இது யார்கிட்டையும் நீங்க சொல்ல வேண்டியதில்லை. இதுதான் நீட் தேர்வின் ரகசியம், இதுதான், வேற ஒண்ணும் இல்லை. எதிர்கட்சிகள் பேசுறாங்க, அந்த மாதிரி கொண்டு வந்தது கலைஞர் அல்ல.
இது பழியெல்லாம் அந்த திமுக மேலதான் அவ்வளவு. அதுதான் ஆச்சரியமா இருக்கு. நிஜங்கள் என்னங்கிறத இதை நான் உங்களோட பகிர்ந்துகிட்டேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, அடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, இல்லைன்னா உண்மை நீங்க தெரிஞ்சுக்கங்க, அவ்வளவுதான். நீட் தேர்வுக்கும் திமுகவுக்கும் ஒருபோதும் சம்பந்தம் இல்லை. அதே மாதிரி சொத்து குவிப்பு வழக்குக்கும் திமுகவுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. கச்சத்தீவுக்கும் திமுகவுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. பாவம் ஓரிடம் பழிகள் ஓரிடம் எம்ஜிஆர் பாடுற மாதிரி தான் இது ஆயிட்டது. தொடர்ந்து அவங்களுக்கு அவங்க பாதுகாக்கக்கூடியது வந்து தமிழக மக்களை பாது நலன்களை பாதுகாக்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சி இன்றைய நிலையில் வந்து அவங்க ஊழல் செஞ்சுட்டாங்கிறதுக்காகலாம் வந்து நம்ம வந்து அதை புறக்கணிக்க முடியாது. ஒரே பாதுகாப்பு தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பாதுகாப்பு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற திமுக தான். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் எந்த கட்சியும் சாராதவன், அதையும் நான் சொல்லிடுறேன். நான் கட்சிக்கு சார்பா நான் போடல, நிஜங்கள் ஜனங்க அறியணும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் போடுறேன். யாரும் இங்கெல்லாம் சேவை செய்யலாம் வரல. எல்லாருமே மனசுக்குள்ளார ஒவ்வொன்றும் வச்சுட்டு சொந்த விருப்பு வெறுப்பை வந்து அரசியல்ல பயன்படுத்துறாங்க, அவ்வளவுதான் விஷயம். ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் இதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டே வரேன். இந்த வீடியோவில் உங்களோட பகிர்ந்துக்கிட்ட விஷயம் தான் நிஜங்களை தெரிந்து கொள்ளுங்கள், அவ்வளவுதான். நிஜங்கள்னு தான் இதுக்கு நான் தலைப்பு கொடுத்தாகணும். உண்மைகளை தெரிந்து கொள்ளுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச நான் நிறைய புத்தகங்கள் படித்ததும் வழக்குகள் எல்லாம் நான் பார்ப்பேன். ஒவ்வொரு வழக்குலையும் ஜட்ஜ்மெண்ட் எப்படி கொடுக்குறாங்கன்னெல்லாம் நான் பார்ப்பேன். ஓரளவுக்கு எனக்கு சட்ட அறிவு உள்ளது. சொல்லப்போனா அரசியல்வாதிகளுக்கும் மேலே எனக்கு சட்ட அறிவு உள்ளது. இது எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போறாங்க. ஆனா எந்த நிலையில இது உள்ள நுழைஞ்சாலும் நீட் தேர்வு வந்து சட்டமாகினது சட்டமாகினது தான். ஸ்டாலின் வந்து வேற விதத்துல இப்போ இந்த இந்த ஆளுநர் மசோதாக்குள்ளார அதை கொண்டு வர்றதுக்கு பாக்குறாரு. அது சாத்தியமானு எனக்கு தெரியல. இருந்தாலும் வந்து நான் அதாவது திமுகவுக்கும் நீட் தேர்வு அமுல்படுத்துனதுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. அதை கொண்டு வந்தது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல. அதை எதிர்த்து அந்த ஒரு சரத்தை வாங்கினது கலைஞர் வாங்கினாரு. அந்த சரத்தை நீக்கிறதுக்கு காரணமா இருந்தவர் எடப்பாடி. ஆக நீட் தேர்வை கொண்டு வந்து இவ்வளவு மரணங்களுக்கும் காரணமானவர் எடப்பாடி. அவருடைய மனசாட்சி சொல்லும்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்யறேன். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிஜங்கள் அரசியல்ல ஆர்வம் உள்ளவங்க எல்லாருமே என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிஜங்களை நான் வாரம் ஒரு நாள் ரெண்டு நாள் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எலெக்ஷன் வருது, பார்த்து செய்யுங்கன்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்யறேன். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோட சந்திப்போம். வணக்கம்.